நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நான் பேசக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரனில் ஒரு நியூஸாக வந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நிறையா நண்பர்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நிறையா நண்பர்களுக்கு தெரியாத இருக்கும். இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வந்து கடைக்காரங்களையோ இல்லை அரசாங்கத்தையோ வந்து குறை சொல்ல முடியவே முடியாது. முழுக்க முழுக்க முழு காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம விவசாயிகளை தான் சொல்ல முடியும். என்னடா காரணம் அப்படின்னு என்ன விஷயத்த பேச வர, இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாழப்பாடி தம்மம்பட்டி ஏரியாவில் நடந்துச்சு. போன வருஷம் சின்ன சேலம், சேலம், கள்ளக்குறிச்சி இந்த சரௌண்டிங்கில் நடந்துச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், புவனகிரி, கீரிப்பட்டிப்பாளையம் இதுமாரி பகுதிகளில் இந்த வருஷம் இதெல்லாம் நடந்திருக்கு. என்னடா நடந்திருக்கு அப்படின்னா போலி உரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகியிருக்கு. அதை பற்றி தான் கம்ப்ளீட்டடாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு நிறையா விவசாயிகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். காரணம் என்னென்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஏரியாவும் இந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணிக்கிட்டு வராங்க. விவசாயிகளும் ஏமாந்துக்கிட்டே வராங்க. ஸோ அவங்க ஏமாறாத இருக்கணும் அப்படி, அதாவது நம்ம ஒரு விவசாயி இன்னொரு விவசாயி ஏமாறாத இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நடந்த விஷயத்த சொல்கிறேன். அண்ட் அதோட ஃபோட்டோ, அந்த வரமுடியோட ஃபோட்டோவையும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் போடுறேன். நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு லாரியில் ஒரு 12 வீலோ 10 வீலோ லாரியில் வந்து உரமூட்டைகளை ஏற்றிட்டு வந்துட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரம், இந்த உரத்தை போடுறப்ப உங்களுக்கு வந்து அதிகமாக ஈல்டு வரும், நீங்கள் அதிகமாக லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள்ட்ட ஆசை வார்த்தைகளை கூறி விற்றுருக்காங்க. இவங்களும் வந்து 1150 ரூபா 1200 ரூபா போட்டு ஒரு மூட்டையை வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி வாங்கியிருக்கும் போது இயற்கை உரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் ஓகே. எந்த இயற்கை உரத்துலையும் 20 20 13 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா 20% நைட்ரஜன், 20% பாஸ்பரஸ், 13% சல்ஃபர். இது வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 20 மூட்டை. ஓகேங்களா? 20 20 காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மூட்டை அதோடைய பேட்ச் எடுத்து அப்படியே அதில் போட்டு இதை வந்து இயற்கை உரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மொதல் விஷயம். ரெண்டாவது, அதுலேயே ஹியூமிக் ஆசிட் வந்து 10%, அமோனிக்கல் ஆசிட் வந்து 10%, potassium natural potassium content வந்து 50% இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில கண்டென்ட்லாம் போட்டிருக்காங்க. அது அந்த ஃபோட்டோவில் நமக்கு கிளியராக கிடைக்கல. ஸோ இதில் பொட்டாசியம் 50% இருக்குன்னு சொன்னவங்க 20 20 13 மட்டும் தான் போட்டாங்க. அந்த இடத்துல சென்டரில் பொட்டாசோட கண்டென்ட்டை போடலை. இந்த இடத்துல நம்ம வந்து ஃபேக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். விவசாயிகள் அதை கண்டுபிடிக்கல. சரி, ஓகே, அவங்க நம்பி வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்குவோம். ரெண்டாவது இன்னும் ஒரு விஷயம், ஒரு மூட்டை வாங்குறோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு குட்டாமட்டிக்காக நம்ம வாங்குறது. அது இயற்கை உரம் உற்பத்தி பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இல்லை கெமிக்கல் ஃபெர்டிலைசர் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், யாராக வேணாலுமே இருக்கட்டும். ஓகேங்களா? நாம் ஒரு பொருளை வாங்குறப்ப கண்ணை மூடிட்டு யாரும் வாங்கிட போகிறது இல்லையா? அந்த விவசாயிகள் அப்படிதான் கண்ணை மூடிட்டு வாங்கியிருக்காங்க. என்ன அப்படி வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். அந்த மூட்டையில கீழே பேர் போட்டிருக்கு பாருங்க. என்ன பேர் அப்படின்னா வெங்கடாச்சலம் அக்ரோ ஏஜென்சி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. கீழே அட்ரஸ் போடணும். இப்போ வந்து ஸ்பிக் கம்பெனியிலிருந்து வருதுன்னா ஸ்பிக் ஃபெர்டிலைசர்னு போட்டுட்டு கீழே வந்து போடுவாங்க, எங்கே இருந்து அது உற்பத்தி ஆனிச்சு, என்ன பேக் அப்படிங்கிறதெல்லாம் போடுவாங்க. இவங்க வெங்கடாச்சலம் அக்ரோ சென்டர் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு சவுத் இந்தியா தமிழ்நாடு, அவ்வளோதான் அதோட அட்ரஸ். அதுலேயே இன்னொரு மூட்டையும் இருக்கும் பாருங்க. அதில் வந்து பிபிடி அக்ரோ ஏஜென்சி அப்படின்னு போட்டாங்க. போட்டு கீழே தமிழ்நாடு இந்தியா அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் போட்டு விட்டாங்க. இப்போ விவசாயிகள் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று பக்கத்தில் இருக்க உரக்கடைகளில் இதை விசாரிச்சிருக்கணும். எப்பா இதுமாரி உரம் மூட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது உண்மையிலே இயற்கை உரம் தானா என்ன எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். கேட்கல. சரி, அவங்கள தான் கேட்கல, அக்ரி ஆஃபீஸ்லேயாவது போய் யாரையாவது கேட்டுக்கணும். ஏங்க இதுமாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக யாராச்சும் ஒரு தடவை ஊரில் அக்ரியோட நம்பர் இருக்கும், அவங்கள்ட்டையாவது சொல்லி எப்பா இதுமாரி விற்றுக்கிட்டு இருக்காங்க, இது என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அவங்கக்கிட்டையும் கேட்கல. சரி, கம்மியான விலையில வருதே அப்படிங்கிறதுக்காக 1150 ரூபா போட்டு வாங்கியிருக்காங்க. வாங்குற விவசாயிகளும் சந்தேகப்பட்டிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது இயற்கை உரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மூட்டையை பிரித்து கரைக்கி பார்த்துருக்காங்க, மண்ணாக இருந்திருக்கு. மறுபடியும் தூளாக்கி உடச்சி பார்த்துருக்காங்க, வெறும் மண்ணாக வந்திருக்கு. அதாவது வெறும் களிமண்ணை உரண்டியாக்கி உரம்னு சொல்லி கொடுத்து விவசாயிகளை ஏமாற்றிட்டு ஒருத்தன் வெளியே போயிருக்கான். ஓகேங்களா? இதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா agriculture ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி agriculture ஆஃபீஸ்லேருந்து வந்து செக் பண்ணிட்டு, இதை யாரும் வயலுக்கு போடாதீங்க, இது உரமே கிடையாது, இது ஒரு டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் பெரும் அதிர்ச்சியாக நஷ்டமாக. ஸோ இதை நம்ம யாரையுமே குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டேஷன் போயிட்டே இருக்குது. ஈவன் இப்போ கிளைசலில் கூட டூப்ளிகேட் வந்திருக்கு, ஃபெரியோவில் கூட டூப்ளிகேட் இறக்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களெல்லாம் போயிட்டு இருக்கிறப்ப விவசாயி நாம தான் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். ஒரு பொருள் கிடைக்கிற விலையோட கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஏன்டா அந்த ஒரு விஷயத்தை நோக்கி ஓடணும்? தரமான பொருளுக்கு கண்டிப்பாக விலை இருந்தே தீரும். தரம் இல்லை அப்படிங்கிறதா தான் அதோட விலை குறைஞ்சிட்டு போகும், தவிர தரமான பொருளுக்கு விலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இங்கே வந்து விலை சேர்த்துருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே 1200 ரூபா சொல்லியிருப்பாங்க, அவங்க 1000 ரூபா 1050 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு இருப்பாங்க. இந்த 1000 ரூபா தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு இவங்க மூட்டை தூக்கிட்டு வந்துருப்பாங்க. ஏன்னா இப்போ நஷ்டப்பட்டது யார்? நீங்கள் தான். லாபம் அடைஞ்சது யாருன்னா அவன் தான். ஓகேங்களா? அந்த உரத்தை விற்றவங்க. இந்த ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து சுற்று வட்டாரம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே இருக்குது, இங்கேன்னு இல்லை. அதான் நான் சொன்ன மாரி கடலூரில் இப்போ நடந்திருக்கு, பெரம்பலூர், துறையூர் இந்த பக்கம்லாம் போன வருஷம் நடந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு முந்தின வருஷம் தம்மம்பட்டியில் நடந்துச்சு. அப்புறம் சின்ன சேலம்ல இந்தாண்ட ஆத்தூருக்கு பக்கத்தில் ஒரு ஏரியாவில் நடந்துச்சு. சின்ன சேலத்துக்கு அந்தாண்ட ஒரு இடத்துல நடந்துச்சு. இது மாதிரி இந்த தலைவாசலை சுற்றி எல்லா ஏரியாக்களையும், தலைவாசல் அப்படின்னு கிடையாது, நம்ம ஏரியா, நான் இருக்க ஏரியாவை சென்டராக வச்சுக்கிட்டு சுற்றுவத்தில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதற்கு மேலே நீங்கள் உரமூட்டை வாங்குறப்ப ஒரு 2-3 விஷயத்த ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
பெரும்பாலும் உர மூட்டைகளை உரக்கடைகளிலேயே வாங்க முயற்சி பண்ணுங்க. இல்லை அப்படின்னா கூட்டுறவு சொசைட்டி இருக்குது, கூட்டுறவு சொசைட்டியில் காசு கொடுத்து உரங்களை வாங்குங்க, தப்பே கிடையாது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து நீங்கள் வாங்கக்கூடிய உர மூட்டைகளில் கீழே கம்பெனியோட பெயர் கண்டிப்பாக பொறிச்சிருப்பாங்க. அப்படி பண்ணாத இருக்க வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? அவங்க என்னதான் இயற்கை உரத்தை உற்பத்தி பண்ணாலுமே கீழே வந்து இப்படி மொட்டையாக சவுத் இந்தியா தமிழ்நாடுன்னு எவனும் மென்ஷன் பண்ணவும் மாட்டான். அது வந்து ரெஜிஸ்டர்டு கம்பெனியும் கிடையாது. கூட தமிழ்நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்க மாட்டானுங்க. எந்த ஒரு இயற்கை உரம் உற்பத்தி பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே அப்படி மொட்டையாக ஒரு அட்ரஸில் கொடுக்க மாட்டாங்க. சாதாரணமாக நம்ம ஒரு புண்ணாக்கு கடையில் வாங்க போகிறோம்னா, பருத்தி கொட்டை புண்ணாக்கு வாங்க போனாலும் சரி, ஒரு தீவனம் வாங்க போனாலும் சரி, அதில் கூட அவங்களுடைய அட்ரஸை ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு உரத்தை நம்ம 1200 ரூபா போட்டு வாங்குறோம். அந்த உரத்தில் சவுத் இந்தியா தமிழ்நாடுன்னு மட்டும் போட்டிருக்கான், மேலே கம்பெனி பேரை போட்டு, இந்த பக்கம் தமிழ்நாடு இந்தியான்னு மட்டும் போட்டிருக்கான். இது ஒரு சின்ன விஷயத்த விவசாயிகள் பார்த்து வாங்காததுனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய நஷ்டம். தயவு செஞ்சு இதுக்கு மேலே இதையெல்லாம் பார்த்து வாங்குங்க. ஒரு 50 ரூபா இல்லை ஒரு 60 ரூபா 100 ரூபா கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வேற ஒரு இடத்துல போய் ஒரு பொருளை வாங்கி நஷ்டப்படாதீங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் கடைகளுக்கு போய் மாற்றி வாங்கினா கூட பிரச்சனை கிடையாது. இதுமாதிரி வண்டியில் கொண்டு வந்து இறக்குறானுங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பாட்டில் வாங்கி போட்டு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்களே வந்து 5 விவசாயிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, உண்மை எத்தனை விவசாயிகள் அப்படின்னு சொல்லி தெரியலை. நமக்கு அந்த ஏரியாவில் ஆட்களும் யாரும் இல்லை, நம்ம நண்பர்கள் யாரும் இல்லை. இருந்திருந்தால் நமக்கு அந்த நியூஸ் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுமாரி உங்கள் ஏரியாக்கள் ஏதாச்சும் நியூஸ் நடக்குதா, நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இதை ஒரு வீடியோவாக போட்டு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும். இதுக்கு மேலே தயவு செஞ்சு இப்படி ஒரு விஷயத்தை நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோவை இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம எத்தனால், அதாவது மக்காசோளத்தை வந்து எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோவாக போட்டோம். அதை இப்போ தான் நியூஸ்லேயே போட்டுட்டு இருக்காங்க. இதுமாரி எத்தனால் உற்பத்தியில் வந்து மக்காசோளத்துக்கு பயன்படுத்துகிறாங்களா, அதனால மக்காசோளத்தில் விலை எகர போகுது அப்படின்னு. அது ஆல்ரெடி ஏறிடுச்சுரா. இந்த விஷயத்தையே அவங்களுக்கு சொல்லிடுங்க. ஸோ நம்ம சேனலை கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.